Hi friends, Aadujeevitham ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஓடிடி ரிலீஸ் வந்து ஒரு வழியாக இந்த வாரம் ஆயிருக்கு நெட்ஃப்ளிக்ஸில். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஹீரோ வந்து கல்ஃபுக்கு போனால் நிறையா சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தங்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் விற்று கல்ஃபுக்கு போறாரு. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் அவரை வந்து ஆடு ஒட்டகம் இதை வந்து மேய்க்கிற மாதிரி வச்சுறாங்க, கொத்தடிமையாக நடத்துறாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து இவர் எப்படி தப்பிச்சு வந்தாரு அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. இந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு காஸ்டவே, மரியான் இந்த ரெண்டு படமும் ஞாபகம் அங்கங்க வரலாம். பிருத்திவிராஜ் இந்த படம் வந்து அவருக்கு ஒரு லைஃப் டைம் ரோல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவரோட பிசிக்கல் டிரான்ஸ்மிஷன் வந்து காமிச்சிருக்காரு இந்த படத்துல. ரொம்பவும் மெனக்கெட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம கண் கூட பார்க்க முடியுது. நாளைக்கு அப்புறம் அவர் குளிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து காட்டுவாங்க. உண்மையிலே அந்த சீன்ல வந்து ரொம்பவும் நமக்கு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த படத்துல பிருத்திவிராஜுக்கு அப்புறம் மேஜர் கான்ட்ரிபியூஷன் கொடுத்தது ரெண்டு பேரு, music director and cinematographer. Music director A R Rahman ஒரு ஒரு சீனுக்குமான எமோஷன்ஸை வந்து நமக்கு அள்ளி கொடுத்து சீன்ஸையும் வந்து எலிவேட் பண்ணி கொண்டு போயிருக்காரு. அதே மாதிரி படத்தோட சினிமாட்டோகிராஃபர் சுனில் ஒரு ஒரு ஃப்ரேமுமே அவ்வளோ கவிதையா இருந்துச்சு. ஒட்டகத்தோட கண்ணில் வந்து பிருத்திவிராஜ் தெரியுற மாதிரி ஒரு ஷாட் இருக்கு. ஷார்ட்டை ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி எடுத்துட முடியாது. படம் பார்த்துட்டே இருக்கிறப்ப தான் அந்த சீனோட ஒரு இம்பாக்ட் வந்து உங்களுக்கு வந்து புரியும். கண்டிப்பா இந்த படத்தை நீங்க பார்த்தே ஆக வேண்டிய ஒரு படம் அப்படின்னு இந்த படத்தை நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம்.